رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த இறை தூதர் தம் தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்டதை அல்லாஹ் கண்டித்தான்? இதுக்கான ஆன்சர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மறைவானவற்றின் திறவுகோல் அல்லாஹ்விடமே உள்ளது. எதிர்காலத்தை அறிந்தவன் அவன் மட்டுமே. ஒரு காரியம் நமக்கு சரியாக வருமா வராதா இதை பற்றி அறிந்தவன் அல்லாஹ் மட்டுமே. அப்படி இருக்கும்போது நாம் ஆரம்பிக்கும் அத்தனை காரியங்களும் வெற்றியடைய போவதில்லை. ஒரு செயலை செய்ய நினைப்போம், அதற்கான காரியங்களில் ஈடுபடுவோம். சில காரியங்கள் நமக்கு சாதகமாக அமையும், சில ஏன் இப்படி ஆகிவிட்டது என நாம் வருந்தும் அளவு ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அப்படி ஏற்படாமல் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் வெற்றி கிடைக்க ஒரு துவாவை ஓதினால் போதும். இந்த துவா ஓதி ஆரம்பித்த எந்த காரியத்திலும் நஷ்டம் ஏற்படாது. நாம் எதிர்பார்த்தபடி அந்த காரியம் மிக சிறப்பாக இருக்கும். அந்த துவா என்னன்னு முதல்ல சொல்லிட்டு பிறகு எப்படி ஓதணும் இதை சொல்றேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வதஅலமு வலா அஅலமு வஅன்த அல்லமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாஸல் அம்ர கைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபக்துர்ஹு லீ ويسره لي ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري وآجله فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضنين. اللهم إني أستخيرك بعلمك واستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علم الغيوب.
அல்லாஹும்ம இன் குந்த தஅலமு அன்ன ஹாஸல் அம்ர கைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபக்துர்ஹு லி வயஸ்ஸிர்ஹு லி சும்ம பாரிக் லி ஃபீஹி வ இன் குன்த தஅலமு அன்ன ஹாஸல் அம்ர ஷர்ருன் லி ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபத்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லியல் கைர ஹைசு கேன சும்ம அர்தினீன். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, நீ அறிந்துள்ளபடி எது எனக்கு நன்மையோ அதனை உன்னிடம் நான் கோருகிறேன். உனது ஆற்றலால் எனக்கு ஆற்றல் உண்டாக வேண்டுமென உன்னிடம் கோருகிறேன். உன்னுடைய மாபெரும் அருளை கோருகிறேன். ஏனெனில் நீயே ஆற்றல் மிக்கவன், எனக்கோ எந்த ஆற்றலும் கிடையாது. நீயே நன்கறிந்தவன், எனக்கோ எந்த அறிவும் கிடையாது. நீயே மறைவானவற்றை நன்கறிந்தவன். இறைவா, இந்த காரியம் எனக்கு என் மார்க்கத்திலும் என் வாழ்க்கையிலும் என் காரியத்தின் முடிவிலும் அல்லது என் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் நன்மையானதாக இருக்கும் என நீ அறிந்திருந்தால் அதை சாதிப்பதற்குரிய ஆற்றலை எனக்கு வழங்குவாயாக. இந்த காரியம் எனக்கு என் மார்க்கத்திலும் வாழ்க்கையிலும் என் காரியத்தின் முடிவிலும் அல்லது என் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் தீமையானதென நீ அறிந்திருந்தால் இக்காரியத்தை என்னை விட்டு திருப்பி விடுவாயாக. என்னையும் இக்காரியத்தை விட்டு திருப்பி விடுவாயாக. நன்மை எங்கிருந்தாலும் அதை அடைவதற்குரிய ஆற்றலை எனக்கு வழங்குவாயாக. பிறகு அதில் எனக்கு திருப்தியை அளித்திடுவாயாக. இந்த துவா ஓதுவதற்கு முன் இரண்டு ரக்காத் நஃபீல் தொழுது பிறகு துவாவை ஓதவும். இந்த தொழுகைக்கு இஸ்திகாரா தொழுகை என பெயர். ஒரு காரியம் செய்யும் போது இதை செய்யலாமா வேண்டாமா என குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் உது செய்து இரண்டு ரக்காத் இஸ்திகாரா தொழுகை என நியத் வைத்து வழக்கம் போல தொழுது பிறகு இந்த துவாவை ஓதி உங்கள் மனதில் உள்ள அந்த காரியத்தை அல்லாஹ்விடம் சொல்ல வேண்டும். இதை செய்யலாமா வேண்டாமா என உங்கள் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். ஓதி ஒரு நாளில் தெளிவு பிறக்கவில்லை என்றால் ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து தொழுது துவா செய்யவும். அல்லாஹ் உங்கள் மனதில் ஒரு தெளிவை தருவான். எந்த குழப்பமும் இருக்காது. இப்படி துவா செய்து ஆரம்பித்த அந்த காரியம் வெற்றியாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, ஒரு வீடு வாங்க போறீங்க, வாடகைக்கு வீடு போனாலும் சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் ஏதோ ஒரு வேலைக்கோ இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கும் முன்போ திருமண பேச்சுகள் நடைபெறும் போதோ என எந்த செயலை செய்ய நினைத்தாலும் சரி, பிற மனிதர்களிடம் போய் ஐடியா கேட்காமல் முதலில் அல்லாஹ்வை தொழுது துவா செய்து அவனிடம் உதவி தேடுங்கள். உங்களுக்கான சரியான வழியை அவன் காட்டுவான். இதன் மூலம் உங்களுக்கு ஏமாற்றமோ வருத்தமோ தோல்வியோ ஏற்படாது. எல்லாம் நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
மக்களிடம் பேச மாட்டேன் என்று நேர்ச்சை செய்தவர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.